மாரநாதா, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது. மத்தேயு மூணாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம். ஆமாங்க, நம்ம செய்கிற பாவத்தை விட்டு மனம் திரும்பணுங்க. இன்றைக்கு ரெண்டு பேருக்கு இந்த வசனத்தை போகிறோம். கிறிஸ்தவனுக்கு இந்த வசனத்தை போகிறேன், கிறிஸ்துவ அறியாதவனுக்கு இந்த வசனத்தை போகிறவன். கிறிஸ்துவ அறியாதவன் என்ன பண்ணுவான்? அவன் எல்லா பாவமும் செய்வான். விபச்சாரம் செய்வான், கஞ்சா அடிப்பான், குடிப்பான், கொலை செய்வான், ஆபாச காட்சியை பாவான், எல்லா பாவத்தையும் செய்வான். அந்த பாவத்தில் தான் நம்ம மடிச்சு போவோம் ஐயா. இன்றைக்கு அந்த பாவம், நீங்கள் செய்கிற பாவத்தை விட்டு மனம் திரும்புங்க. பரலோகம் வருகிறது, ஏசப்பா வரப்போகிறார், ஆயத்தமாக இருங்க. செகண்ட் கிறிஸ்தவன் என்ன பண்ணுவான்? எல்லாத்துக்கும் ஆயத்தமாக இருப்பான். வேலைக்கு ஆயத்தமாக இருப்பான், சினிமாக்கு ஆயத்தமாக இருப்பான், ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போகிறதுக்கு ஆயத்தமாக இருக்கான், ஆசீர்வாதம் வேணும்னு சொன்னால் அதுக்கு ஆயத்தமாக இருக்கிறான். ஆனால் பரலோக ராஜ்யம் வருகிறது, அதுக்கு ஆயத்தமாக இருக்கிறோமா ஐயா கிறிஸ்தவனே? நம்ம எல்லா பாவத்தை விட்டு மனம் திரும்பணும். ஆண்டவர் சொன்ன பூமி அது எல்லா இடத்துலையும் நடக்குது. பரலோகத்துக்கு போகணுன்னா நம்ம பரிசுத்த டிக்கெட் இருக்கணும் ஏன்? அதனால மனம் திரும்புங்க, எல்லா பாவத்தையும் விட்டு ஏசப்பா வருகிறார். God bless you.